அபி டென்ஷனாக உள்ளே போகிறாங்க. ராகவ் அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் சொல்கிறாரு, நீ எதுக்காக அவன்கிட்ட போயிட்டு எல்லா ஆதாரத்தையும் காமிக்கிற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, அவன் தானே தப்பு பண்ணியிருக்கான், அவன் தான் எனக்கு லெட்டர் எழுதியிருக்கான், அது மட்டும் இல்லை 2 ரிங்கையும் வச்சுருக்கான், எனக்கு அவன் கிஃப்ட்டு கொடுத்துருக்கான், அதனால் நான் அவன்கிட்ட கேட்குறேன், அப்போ தான் அவனுக்கு பயம் வரும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவன் பயப்படுவானா உனக்கு தெரியுமா? அவன் ஒரு துளி கூட பயப்பட மாட்டான். அவனுக்கு பயம் இருந்திருந்தா அஞ்சலி அக்காக்கு அவன் துரோகம் பண்ணியிருப்பானா, இல்லை உன்னை தான் ஏமாத்தணும்னு நினச்சிருப்பானா? நீ எதுக்காக அவன்கிட்ட போய் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு. இல்லை நான் எனக்கு கோவம் தாங்க முடியல, அதனால தான் நான் அவன்கிட்ட போய் நேராக கேட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, அவன்கிட்ட போய் எதுவுமே கேட்டுட்டு இருக்காத, பொறுமையாக இரு. இன்னும் ஒரு 5 மாதம் தான் அவன் இங்கே இருப்பான், அதுக்கப்புறம் அவன் இங்கே இருக்கவே மாட்டான், கண்டிப்பாக அவனை விரட்டி அடிச்சு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. அபி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. எவ்வளோ வேலை பார்த்துருக்கான் இவன், எவ்வளோ திமிரு இருந்தால் எனக்கு அவன் கிஃப்ட்டு கொடுத்துருப்பான், அதுவும் கவிதையெல்லாம் எழுதி வர கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷனாக பயங்கர கோவமாக அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே வர அபி, நீ டென்ஷன் ஆகாத, புரியுதா? முதல்ல நீ அமைதியாக இரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. முரளி அப்படியே கோவமாக போகிறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, எவ்வளோ தைரியம் இருந்தால் அபி நான் கொடுத்த கிஃப்ட்டை என்கிட்டயே காமிக்கிறியா நீ, நான் தான் எழுதுனானு கேட்குறியா நீ? ஆமாம் நான் தான் எழுதினேன், உன் மேலே அவ்வளோ லவ், அதனால் நான் எழுதினேன். என்ன என்ன இப்போது எதுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க? பாரு அபி, நீ எனக்கு தான், யாருக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த ராகவ் யாரு கூடவும் நீ வாழக்கூடாது, நீ என் கூட மட்டும்தான் வாழணும், புரியுதா? என்னை எதுக்காக நீ கேள்வி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக பயங்கர கோவமாக அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன ராகவ், நீ உனக்கு அபி மேலே அவ்வளோ பாசமா இரு, உன்னை உயிரோட விட்டாதானே, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, கண்டிப்பாக உன்னை முதல்ல தூக்கணும், உன்னை தூக்கினா மட்டும்தான் என்னோட அபி எனக்கு கிடைப்பா, உன்னை விட மாட்டேன், அடியால் வச்சு உன்னை அடித்து ஏதாவது ஒரு வகையில் உன்னை இந்த உலகத்தை விட்டு உன்னை அனுப்புகிற அப்படின்னு.